வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ஒரு super healthy summer weight gaining baby food recipe தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதால குழந்தைங்களுக்கு வந்து he body heat அதிகமாகும். அதனால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சம்மர் ரெசிபிஸ் கொடுக்கறதால குழந்தைங்களுக்கு வெயிட்டும் அதிகமாகும், நல்லா பசியும் எடுக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கான இந்த சூப்பரான summer weight gaining baby food recipe செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கிறேன். மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு கொழு கொழுன்னு நல்லா சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகும். இப்போ கழுவின ஜவ்வரிசி கூட சுத்தமான தண்ணி சேர்த்துட்டு ஒரு பிளேட்டை வச்சு கவர் பண்ணிடுங்க. இது வந்து ஒரு கால் மணி நேரம் போல் ஊறி வரட்டும். இப்போ மறுபடியும் ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா ஸ்பூனு இல்லை கரண்டியோ வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ராகியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகும். அதில் இரும்பு சத்தும் ரொம்ப அதிகம். இப்போ ஸ்டவ்வில் வச்சுட்டு நம்ம வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா ஜவ்வரிசி, அது இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு ஊறி வந்துருச்சு. இப்போ இந்த மாவு ஜவ்வரிசியும் வந்து இந்த ராகி மாவு கூடவே சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ராகி ஜவ்வரிசி ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு எடையை வந்து ரெண்டு மடங்கு நல்லா கூட்டி கொடுக்கும், நல்லா பசி எடுக்கவும் செய்யும் குழந்தைங்களுக்கு. இது நல்லா ஒரு கஞ்சி பதத்துக்கு ரெண்டுமே நல்லா வெந்து வரட்டும். ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜவ்வரிசி ராகி ரெண்டுமே வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வீட்டுக்காக நான் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் பனங்கருப்பட்டி கல்கண்டுன்னு சொல்லி என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போது ஃபைனலாக இது கூட வந்து நான் என்ன சேர்த்துக்கிறேன் அப்படின்னா தேங்காய் பால் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க தேங்காய் பால் சேர்க்கும்போது. தேங்காய் பால் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து வயிற்றுப்புண் வாய்ப்புண் எல்லாத்தையும் சரி பண்ணும். குழந்தைங்களுக்கு வயிற்று பூச்சி இருந்தால் கூட போகும். ஸ்கின்னு வந்து நல்லா க்ளோ ஆகும். ஸோ இந்த மாதிரி ஜவ்வரிசி கூடவும் இந்த ராகி கூடவும் இந்த தேங்காய் பாலை சேர்த்து கொடுக்கும்போது சூப்பராகவே வெயிட் கெய்னிங்கும் ஆவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.